எனக்கு தன யோகமே இல்லை, காசு பணம் சம்பாதிக்கவே முடியாது போல இருக்குது, சாதகம் அப்படித்தான் காமிக்குது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்குது, ரெண்டாம் இடத்த அதிபதி வக்கரமாகி போனார், குரு கெட்டு போனார், தனக்காரகன், அதனால் பொருளாதாரத்தில் லாபாதிபதியும் சிக்கலாகி போனார், அதனால் 11க்கு அதிபதியும் கெட்டு போனதுனால ஒன்றும் பெருசாக நான் சம்பாதிக்க முடியாது, வாழ்க்கையில் இப்படியே வெட்டியாக இருந்து வீணாகவே போயிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் சிலர் இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. அதாவது கடைசி வரைக்கும் நம்பிக்கையை விடக்கூடாதும்பாங்கல்ல, அப்படி நம்பிக்கையை விடக்கூடாது. ஒன்றும் வேணாம் சார், எங்கே வேணாலும் எந்த பாவகிரகம் வேணாலும் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், சரியா? சுக்கிரன் உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் வக்ரமட்டாக இருக்கக்கூடாது, வக்ரமாக இருந்தால் ராகு அது காம்பினேஷன் வேணால் அது காம்ப்ளிகேஷன், அதை விட்டுருவோம். 9க்கு அதிபதியும் சுக்கிரனும் கனெக்ட் ஆகியிருக்காங்க கேந்திர திரிகோணத்துலனா உனக்கு என்ன தோஷம் இருந்தாலும் நீ பணக்காரன் தான்டா, கவலையே பட வேண்டாம் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியான யோகத்தில் வந்துடுவீங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.